Hi friends, welcome to our channel. புது வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் காய்கறி கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான ஐட்டம்லாம் வாங்க போகணுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? நானும் இன்றைக்கி ஏஞ்சலும் தான் கடைக்கு வந்திருக்கோம் ஈவினிங் போல். அதாவது ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து ஹோசா ரோடு அப்படின்ற இடத்துல தான் இருந்தோம். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ தொட்டநாகமங்கலா அப்படின்ற இடத்துக்கு தான் நாங்கள் மூவ் பண்ணி வந்திருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு இருந்த இடத்துக்கும் இப்போ இருக்கிற இடத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வந்து ஒரு டூ கிலோமீட்டர் தான் டிஃப்ரெண்ட்டேவும். அங்கே ஃபஸ்ட்டு இருந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே ஜஸ்ட்டு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே வந்து மார்க்கெட் இருக்கும். அங்கே காய்கறி, சிக்கனு, மட்டன், ஃபிஷ்ஷு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த மார்க்கெட்டுக்குள்ளேயே கிடைக்கும். இப்போ நாங்கள் மூவ் பண்ணி வந்திருக்க இடத்துல பார்த்திங்கன்னா செப்பரேட்டாக மார்க்கெட் அப்படின்னு சொல்லி கிடையாது. ஸோ எல்லா ஐட்டமுமே தனித்தனியாக போய் கடையில் தான் வாங்குற மாதிரி இருக்கும். இன்றைக்கி வந்து சரி ரொம்ப நாள் ஆச்சே அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஏஞ்சலும் இன்றைக்கி சிக்கனும் ஃபிஷ்ஷும் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடைக்கு வந்திருந்தோம். இந்த கடையில் ஸ்பெஷலே என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நமக்கு சிக்கன் வந்து என்னென்ன பீஸ் தனித்தனியாக வந்து எல்லாமே கிடைக்கும். லெக் பீஸ் தனியாக, பிரெஸ்ட் பீஸ் தனியாக, ஹோல் சிக்கன் வேணும்னா அது தனியாக, இல்லை பாதி சிக்கனு, அப்புறம் சிக்கனோட லிவரு, அப்புறம் மட்டன் அதே மாதிரி செப்பரேட் பண்ணி எல்லாமே நமக்கு வந்து வே நிறைய வெரைட்டி இருக்கும். ஸோ எல்லாமே சூஸ் பண்ணி வாங்கிட்டு வாங்கலாம். அதனால எல்லாமே பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி எது வாங்குறது அப்படின்னு சொல்லி ஒரே கன்ஃபியூஷன், நிறைய வெரைட்டி இருந்ததுனால. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஃபிஷ் வந்து ஒன் கேஜி வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் ஏஞ்சலுக்கு வந்து சிக்கன் தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ அவளுக்காக வந்து சிக்கன் பிரியாணி மாதிரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கனும் வாங்கிட்டு அங்கே வந்து நாங்கள் பில் பண்ணிவிட்டு அப்படியே வந்து கிளம்பிட்டோம். ஹோம் டூர்லாம் போட சொல்லி இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஹோம் டூர் வீடியோ போடுறேன். ஏஞ்சல் வந்து இனிமேல் நம்ம கூட தான் இருக்க போகிறாங்க. ஸோ அதனால தான் நம்ம அங்கேருந்து இப்போ வந்து டூ பிஹெச்கே வீட்டுக்கே நம்ம வந்து ஷிஃப்ட் ஆனதேவும். ஏஞ்சலுக்கு சிங்கப்பூரில் டூ இயர்ஸ்க்கான ஒர்க் வீசா கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ அதனால தான் இங்கே வந்துட்டாங்க. இனிமேல் எங்கள் கூடயே தங்கி இங்கே பெங்களூர்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஐடியில் ஏதாவது ஒர்க் பண்ணிவிட்டு எங்கள் கூடயே இருக்க மாதிரி தான் பிளானு. ஸோ இனிமேல் வந்து நிறைய வீடியோஸில் ஏஞ்சலும் நம்ம கூட வருவாங்க. ஸோ ஏஞ்சல் யாருன்னு தெரியாதவங்களுக்கு நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், என்னோடய ஹஸ்பண்டோட தங்கச்சி தான் இவங்க. அப்படியே சிக்கனும் ஃபிஷ்ஷு எல்லாம் வாங்கிட்டு சரி கொஞ்சம் மசால் பொடி எதுவும் வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு வர்ற வழியில் வந்து சூப்பர் மார்க்கெட் இருந்தது. சரி உள்ளே போகலான்னு சொல்லி போனால் அங்கே வந்து பார்க்க வெளியில் பார்க்க தான் பெரிய கடையாக இருந்தது. உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா நம்ம தேடுறது எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. சரி உள்ளே வந்துட்டுமேன்னு சொல்லிட்டு ஒரு சிக்கன் மசாலா மட்டும் வாங்கிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். அப்படியே வர்ற வழியில் கிச்சனில் வந்து பாத்திரம் வைக்கிற ரேக் ஒன்று வாங்கலாம்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். ஸ்டீலில் தான் பார்த்தோம். ப்ரைஸ் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு மீஷோவை கம்பேர் பண்ணும்போது. அதுக்கப்புறம் செப்பல் வைக்கிற ரேக் ஒன்று வாங்கியிருந்தோம் டூ ஃபிஃப்டின்னு சொல்லிட்டு. அதையும் வாங்கிட்டு பக்கத்தில் இருக்க காய்கறி கடையில் வந்து காய்கறியெல்லாம் வாங்கிட்டு இருந்தோம். காய்கறியோட விலை ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்துச்சுங்க. நம்ம ஊர்லலாம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லுங்கள். தக்காளி வந்து ஒரு கிலோ எண்பது ரூபா தொண்ணூறுபான்ற ரேஞ்சில் சொன்னாங்க. ஸோ எல்லா காய்கறிகளையும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு அப்படியே நானும் ஏஞ்சலும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.